Elon Musk two thousand eighteen ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனுப்பின இந்த Starman roadster இப்போதைக்கு சூரியனை சுற்றி நாலு ஆர்பிட்ஸை முடிச்சிருக்கு. அதாவது ஒரு காரு சூரியனை நான்கு முறை சுற்றி வலம் வந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரம் அது நம்ம பூமி மேலே வந்து விழுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் விண்கல் வந்து விழுதுன்னா இன்னொரு பக்கம் Starman roadster ஒரு கார் வந்து நம்ம பூமியை தாக்க போதா? இதனால் என்ன பிரச்சனை வரப்போகுது? This is unsigned. சூரியனை சுற்றி வரும் கார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Elon Musk Tesla and space எக்ஸோட ஃபவுண்டர் அவருடைய ஃபால்கன் ஹெவி அப்படின்னு சொல்லப்போன உலகத்திலே செம பவர்ஃபுல்லான ராக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா அவருடைய முக்கியமான கோலே நம்ம பூமியிலிருந்து கிளம்பி செவ்வாய் கிரகத்தில் குடியேறணும் தான். செவ்வாய் கிரகத்துக்கு வெறும் கையெல்லாம் வீசிட்டு போக முடியாது. தேவையான அளவுக்கு மனிதர்களையும் அவங்களுக்கு தேவையான அந்த ப்ராடக்ட்ஸ், ரிசோர்சஸ் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போகிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ராக்கெட்டை நான் உருவாக்கி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஃபால்கன் ஹெவிங்கிற ஒரு ராக்கெட்ல ஒரு பல வருஷங்களை ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. மிக பிரம்மாண்டமான ராக்கெட். அந்த சமயத்தில் இந்த உலகத்திலே உருவாக்கப்பட்ட செம பவர்ஃபுல்லான ராக்கெட்டும் இதுதான். செவ்வாய் கிரகம் அளவுக்கு இதில் பேலோட கடத்த முடியுங்கிற ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு சொல்லி இந்த ஃபால்கன் ஹெவில என்ன பேலோடு வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரோவரோ லேண்டரோ அண்ட் ஆப்வியஸாக space கிராஃப்ட் சேட்டலைட் சொல்லி எந்த ஒரு வேல்யூபிளான பேலோடும் வைக்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவுலையுமே இருந்தாங்க. ஏன்னா ஃபால்கன் ஹெவியோட ஃபர்ஸ்ட் லான்ச் இது. ஸோ இந்த லான்ச் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அவங்க வச்சிருக்க அந்த பேலோடும் கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகிடும். ஐ மீன் பிளாஸ்ட் ஆகிடும். ஸோ யூஸ் இல்லாமல் போயிடும். அதனால் ஒரு டம்மி பேலோட் தான் வைக்கணும். ஏதாவது ரொம்ப சில்லியஸ்டான ஒரு பேலோட் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் ட்விட்டரில் கேட்க ட்விட்டரில் ஆப்வியஸாக ஏகப்பட்ட ரிப்ளைஸ் வந்துச்சு. அதில் சில ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உருவாக்கின அந்த டெஸ்லா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் காரை வந்து வைங்க, உங்களுடைய ஃபேவரட் காரை வைங்க அப்படின்னு சொல்ல எலான் மஸ்குக்கும் அது ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அப்போவே அவருடைய பர்சனல் ஃபேவரட், அவருடைய பர்சனல் யூஸ் கார் ஒன்று வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிவெடுத்தார். புது மாடல் கார் எதையுமே வைக்காம டூ தௌசண்ட் டென்னில் தான் அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்த செரி ரெட் மாடல் ரோட்ஸ்டரை தான் அவர் வைக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்தார். எலான் மஸ்கோட பர்சனல் யூஸ் வெஹிக்கல் அது. ஸோ அவர் சொந்தமாக யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த டெஸ்லா ரோட்ஸ்டரை இப்போதைக்கு ஃபால்கன் ஹெவியோட பேலோட அட்டாச் பண்ணி அதை விண்வெளிக்கு ஏவணுங்கிற ஒரு ஃபைனல் முடிவுக்கு வந்தாங்க. ஸோ சும்மா ஒன்றும் இந்த மாதிரி அந்த ரோட்ஸ்டரை ஏவிட முடியாது. ஒரு பக்கம் ஃபால்கன் ஹெவிக்கான அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக டெஸ்லா ரோட்ஸ்டருக்குள்ளே என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வைக்கலாம், ஏன்னா இது space உக்கு போச்சுன்னா கண்டிப்பாக millions and billions of years அது சூரியனை சுற்றி வலம் வரதான் போகுது. ஸோ நாம இல்லைனாலும் நம்ம விண்வெளிக்கு அனுப்பின அந்த ரோட்ஸ்டர் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அங்கே இருக்க தான் போகுது. ஸோ ஏதாவது ஏலியன்ஸ் வந்தாங்கன்னா இந்த ரோட்ஸ்டரில் இருக்க அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அதுவும் இந்த சமயத்தில் தான் அது அனுப்பப்பட்டிருக்குங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுக்கணும்னு சொல்லி இதை ஒரு டைம் கேப்சூல் அண்ட் இன்ஃபர்மேஷன் ப்ராடக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப பிளான் பண்ணாங்க. ஸோ இது ஒரு சேட்டலைட்டாக இருக்க போகிறதுல மனிதர்களோட டைம் கேப்சூலாக இருக்க போதுங்கிற ஒரு தாட்டில் தான் இந்த டெஸ்லா ரோட்ஸ்டரை கம்ப்ளீட்டாக மாடிஃபை பண்ணாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இவங்க ஆட் பண்ண ஒரு பொருள் தான் அந்த ஸ்டார்மேன் சொல்லப்படுற மேனிக்கன். ஸோ மனிதர்களோட லுக் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி காட்டுறதுக்காகவே அந்த மேனிக்கன் ஆட் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு ஸ்டார் மேனுங்கிற ஒரு பேருமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அண்ட் அப்போதைக்கு space எக்ஸோட அஃபிஷியல் இந்த space சூட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்மேனுக்கு போட்டு விட்டுருந்தாங்க. ஸ்டார்மேனுங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, வெல் நம்ம எலான் மஸ்க்கு இந்த space ஆடிட்டி டேவிட் போவியோட அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா, அதில் ஸ்டார்மேனுங்கிற ஒரு வரிகள் வரும் போல.
அந்த ஸ்டார்மேனுங்கிற ஒரு பேரை தான் இந்த மேனிக்கனுக்கு கொடுத்துருக்காங்க. கேஷுவலாக அந்த காரை ஓட்டுற மாதிரி ஒரு கையை ஸ்டேரிங் மேலேயும் இன்னொரு கையை பக்கத்தில் இருக்க அந்த கார் கதவு மேலேயும் வைக்கிற மாதிரி தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோடைய டேஷ்போர்ட்லேயுமே இந்த காரோட ஒரு ரெப்ளிகா ஹாட் வீல்ஸ் பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த கார் போலவே ஒரு குட்டி கார் மாடல் அதோடைய டேஷ்போர்ட் முன்னாடி அந்த ஸ்டேரிங் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. ஸ்டேரிங் கீழே டோன்ட் பேனிக்னு சொல்லி எழுதி அந்த க்ளோ பாக்ஸ்னு சொல்லுவாங்க, பக்கத்தில் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்கும். அதில் ஹிட்சைக்கர்ஸ் கைட் டு the கேலக்ஸிங்கிற அந்த புக்கையுமே பார்த்தீங்கன்னா வச்சு அமைச்சிருக்காங்களா. அதை தொடர்ந்து அதே க்ளோ பாக்ஸ்க்குள்ள ஒரு ஃபைவ் டி ஆப்டிக்கல் டிஸ்க்குமே வச்சு அனுப்பப்பட்டிருக்கு. இந்த ஆப்டிக்கல் டிஸ்க்குள்ள ஐசக் அசிமோவோட the foundation ட்ரைலஜின்னு சொல்லப்படுற அந்த புக்கோட ஃபுல் ரீகேப்புமே இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த முழு புக்கையுமே இந்த குட்டி கண்ணாடி தகடுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. ஏன் கண்ணாடி தகடுக்குள்ள வச்சாங்க, இது ஒரு சாதாரணமான ஒரு பென்ட்ரைவ்ல வச்சு அமைச்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. Pen drive, C D, hard disk, S S D இது எல்லாத்துக்குமே ஒரு லைஃப் ஸ்பேனுங்கிறது இருக்குது. அடுத்த இருநூறு முந்நூறு வருஷங்களில் அதுக்குள்ளே இருக்க அந்த மெமரிஸ், அதுக்குள்ளே இருக்க அந்த மொத்த டேட்டாஸுமே கம்ப்ளீட்டாக அழிஞ்சிரும். பட் இந்த optical five D optical disc இருக்குல்ல, இதில் லேசர் எச்சிங் மூலியமாக கண்ணாடிக்குள்ளே அந்த மொத்த டீட்டெயில்ஸுமே அடக்கி வச்சிருக்க அந்த காரணத்தினால இதுக்குள்ளே இருக்க அந்த டேட்டாஸ் தேர்ட்டி குவிண்டிலியன் இயர்ஸ் ஆனாலும் அழியாதான். அதாவது மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன், குவிண்டிலியன், முப்பது குவிண்டிலியன் இயர்ஸ் ஆனாலும் இதுக்குள்ளே இருக்க அந்த டேட்டாஸ் அழியாதான். அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக தான் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ அந்த டெஸ்லா மாடல் காரே அழிஞ்சாலும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி தகடுக்குள்ளே இருக்க டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழியிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ ஏலியன்ஸ் வந்தால் கண்டிப்பாக இதை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற தாட்டில் தான் எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இல்லாமல் மனிதர்களுக்கு, அதுவும் எலான் மஸ்க்கு பிடிச்ச சில விஷயங்களை இந்த காருக்குள்ளே வச்சு அமைச்சிருக்காரு. அண்ட் மிக முக்கியமாக அந்த காரோட ரேடியோ இருக்குல்ல, அது டேவிட் போவியோட அந்த space ஆடிட்டி பாட்டை தொடர்ந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்குமா. ஐ மீன் அந்த காரோட பேட்டரி தீர்ற வரைக்கும் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கும்னு சொல்லப்படுது. அண்ட் அந்த காருக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு கேமராவுமே ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரு பேலோட ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல அந்த ஃபால்கன் ஹெவியோட அந்த லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிக்கிட்டே இருக்கு. February two two thousand eighteen இந்த லான்ச்சுக்கு எல்லாருமே ரெடி ஆகிறாங்க. எல்லா கிளியரன்ஸும் முடிஞ்சு ஃபால்கன் ஹெவி வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி டூ லான்ச் ஆக எல்லாருக்குமே ஒரு விதமான பதட்டம் இருக்க தான் செஞ்சுது. ஏன்னா உலகத்தோட மிகப்பெரிய ராக்கெட் ஹெவி பேலோடோட போகிற அந்த சமயத்தில் கண்டிப்பாக இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தானே. பட் அவங்க நினச்சதை விட இந்த லான்ச்சுங்கிறது செம எஃபிஷியண்ட்டாக நடந்திருக்கு. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா லான்ச்சுக்கு அனுப்பப்பட்ட ரெண்டு பூஸ்டர்ஸையுமே பக்காவாக நினச்ச மாதிரியே அழகாக லேண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பூஸ்டர்ஸை கூட வேஸ்ட் பண்ணாமல் அவங்க திரும்ப ரிட்டர்ன் பூமிக்கு கொண்டு வந்து லேண்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. லோ எர்த் ஆர்பிட்லேயே இந்த செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டு Starman Roadster கார் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எர்த்தோட பார்க்கிங் ஆர்பிட்டில் தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. காருக்குள்ளே இருக்க அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரோட சேர்த்து பின்னாடி இருக்க நம்ம உலகத்தையும் அழகான புகைப்படங்களை எடுத்தது. யாரோ ஒருத்தன் இந்த உலகத்தை தாண்டி காரை ஓட்டிட்டு போகிறான்டா அப்படிங்கிற ஒரு எஃபெக்டை அந்த கேமரா அழகாகவே கேப்சர் பண்ணிச்சு. பார்க்கிங் ஆர்பிட்டில் இருக்கும்போதே இந்த கேமரா பல புகைப்படங்களை எடுத்துட்ட அப்புறம் செகண்டரி பூஸ்ட் இதை எஸ்கேப் ட்ரெஜெக்டரிக்கு, அதாவது பூமியை விட்டு வெளியே போகக்கூடிய அளவுக்கு செம்ம பவர்ஃபுல்லான உந்துதலை கொடுக்க அந்த கார் நம்ம பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சது. ஸோ இனிஷியலாக இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் கிரகத்தை நோக்கி போகிறதா தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த காரை கொண்டு போய் செவ்வாய் கிரகத்தில் மோத விட்டுடலாமா அப்படிங்கிற ஒரு பிளானுமே எலான் மஸ்க்கு இருந்திருக்கு போல.
பட் அந்த கண்டாமினேஷன் ஆகிடும். ஸோ நம்ம இந்த காரை பூமியில் யூஸ் பண்ணியிருக்கோம், பூமியில் இருக்க பாக்டீரியாஸ் நுண்ணுயிர்கள் பாசிபிள் இந்த காரில் இருந்துச்சுன்னா அது இந்த செவ்வாய் கிரகத்தை கண்டாமினேட் பண்ணிடும். அந்த மாதிரி பண்ண வேணாம்னு சொல்லி பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல, அதுக்கேற்ற மாதிரி எலான் மஸ்க் செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்திலேயே இந்த கார் போகக்கூடாதுங்கிற மாதிரி அதோடைய இந்த ட்ரெஜெக்டரி ஆர்பிட்டை கம்ப்ளீட்டாகவே மாற்றினார். ஸோ அந்த காரோட அந்த ஆர்பிட் சுற்றுப்பாதைங்கிறது செவ்வாய் கிரகத்தையுமே கடந்து தான் போகும். ஆனால் இது செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்தில் போகாது. மார்ஸோட orbital inclination one point eight five degree, அதுவே இந்த டெஸ்லா ரோட்ஸ்டரோட இன்க்ளினேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் டிகிரி. ஸோ செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்துலேயே இது போகாத அந்த சமயத்தில் செவ்வாய் கிரகத்தோட அந்த கிராவிடேஷனல் புல் எந்த ஒரு வகையிலுமே இந்த டெஸ்லா ரோட்ஸ்டரை பார்த்தீங்கன்னா பாதிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மார்ஸோட ஆர்பிட்டை தாண்டி ஸ்டார்மேன் போனாலும் அந்த அந்த கிராவிடேஷனல் புல்லுக்குள்ளே அந்த ஸ்டார்மேன் வராது. ஸோ மார்ஸுக்கு இந்த ஸ்டார்மேனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு தெளிவாக சொன்னாங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டார்மேன் சூரியனை தான் சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு. இதோடைய maximum distance one point six five astronomical unit, நம்ம பூமியை காட்டிலும் அதிக தூரம் இருக்க அந்த காரணத்தினால இந்த ஸ்டார்மேன் சூரியனை சுற்றி வலம் வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது நாட்கள் எடுத்துக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வரைக்குமே வெறும் நான்கு முறை தான் இந்த ரோட்ஸ்டர் சூரியனை சுற்றி வலம் வந்திருக்கு. அதாவது ஸ்டார்மேனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நாலு வருஷம் போயிருக்கு. அண்ட் எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே அதுக்குள்ளே இல்லாத அந்த சமயத்தில் ஆப்வியஸாக நமக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே அந்த கார்கிட்ட இருந்து கிடைக்கல இப்போ வரைக்குமே. ஆரம்பத்தில் வெறும் நான்கு மணி நேரம் மட்டும் அதை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிச்சான் அந்த காரோட பேட்டரி தீர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் இப்போதைக்கு ஒரு சாதாரண பொருள், ஒரு சாதாரண கல் போல தான் அது சூரியனை சுற்றி வலம் வந்துட்டு இருக்கேன். ஸோ இதனால் என்ன யூஸ்? வெல், அதோடைய அந்த சுற்றுவட்ட பாதையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாத அந்த சமயத்தில் இந்த பாதை அடுத்த மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ், எத்தனை வருஷங்கள் எத்தனை கோடி வருஷங்கள் ஆனாலும் மாறாதுன்னு சொல்லப்படுது. நூறு கோடி வருஷம் ஆனாலும் இந்த சுற்றுப்பாதையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாத அந்த சமயத்தில் அகைன் இது மனிதர்களோட டைம் கேப்சூலாக இந்த விண்வெளியில் சுற்றிட்டு இருக்கும். அப்பப்போ நம்ம பூமிக்கு பக்கத்துலேயுமே இந்த கார் வந்துட்டு போகும். இதோடைய இந்த சுற்றுப்பாதையை ட்ராக் பண்ணி அடுத்த close approach two thousand seventy த்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போதைக்கு அதை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு மாற்றிருக்காங்க. க்ளோஸ் அப்ரோச்னா பூமிக்கு பக்கத்துலலாம் வந்துட்டு போகாது, பாயிண்ட் ஃபைவ் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்டிருக்க அந்த பாதி டிஸ்டன்ஸ் வரைக்கும் இது வந்துட்டு போகுமா. இதை தொடர்ந்து ரொம்ப பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் சொல்லப்படுது. அந்த சமயத்தில் பூமிக்கும் நிலவுக்கு இடைப்பட்டிருக்க இந்த டிஸ்டன்ஸை காட்டிலும் பதிமூணு மடங்கு தொலைவில் இந்த கார் நம்ம பூமியை கடந்து போகும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கார் நம்ம பூமி மேலே மோதவே மோதாதாடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல், அடுத்த முப்பது லட்சம் வருஷத்தில், அதாவது த்ரீ மில்லியன் இயர்ஸ் கேப்பில் இந்த கார் நம்ம பூமி மேலே மோதுறதுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவுமே வெறும் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். அதுவே பக்கத்தில் இருக்க வெள்ளி கிரகத்து மேலே மோத டூ பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்கு. செவ்வாய் கிரகத்து மேலே மோதுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் அதுவே சூரியனுக்குள்ளே விழுறதுக்கு ஒன் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. இது எல்லாமே அடுத்த மூணு மில்லியன் வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான். ஸோ இது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லப்படல, வெறும் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்குது இந்த கார் நம்ம பூமி மேலே மோதுறதுக்கு. பட் அதுக்கு முன்னாடியே எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய நெக்ஸ்ட் க்ளோஸ் அப்ரோச்சில் இந்த காரை ஒரு space கிராஃப்ட் அனுப்பி திரும்ப பூமிக்கு கொண்டு வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்காராம். ஏன்னா அந்த கார் பல வருஷங்கள் இந்த space இல் சுற்றிட்டு இருக்க அந்த காரணத்தினால இந்த சோலார் ரேடியேஷன் இந்த காரோட அந்த மெட்டீரியல்ஸை இந்த மாதிரி பாதிச்சிருக்கு, அதுலேருந்து ஏதாவது ரிசர்ச் பண்ண முடியுமான்னு சொல்லி அதை பார்க்கறதுக்காகவே இந்த காரை திரும்ப பூமிக்கு கொண்டு வர ஒரு பிளான்ல தான் இருக்காரு. அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணல. பட் அதுக்கு முன்னாடி இந்த கார் வந்து கம்ப்ளீட்டாக டிட்டேரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த அண்டத்தில் பெரிய பெரிய விண்கற்கள் மட்டும் இல்லைங்க, அதோடைய குட்டி குட்டி துகள்கள் மைக்ரோ மீட்டரைட்ஸாக சுற்றிட்டு இருக்கு. அந்த குட்டி குட்டி கற்கள் இந்த காரை தாக்கி கம்ப்ளீட்டாக அழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அண்ட் அதுவே நம்ம பூமி மேலே வந்து விழுற மாதிரி இருந்துச்சுன்னா பூமியோட அட்மாஸ்பியர் வளிமண்டலமே இந்த காரை ஒரு குலைச்சிரும். ஸோ பூமிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. இந்த கார் நம்ம பூமி மேலே மோதுனா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம வளிமண்டலமே அதை பார்த்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் இந்த மாதிரி காசு அதிகமாக இருக்கவங்க குப்பையை விண்வெளிக்கு அமிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி ஒரு பக்கம் எதிர்ப்பு கிளம்ப தான் செய்யுது. பூமிக்கு தேவையில்லாத ஆபத்தை இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பேச தான் செய்கிறாங்க. பட் அகெயின் ஒரு டெக்னிக்கல் டெமோ தான். ஸோ எங்களாலையுமே இந்த மாதிரி பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்தை நோக்கி ஒரு பேலோட், செம்ம பவர்ஃபுல்லான பேலோட அனுப்ப முடியும். ஹெவி பேலோட கூட எங்களால் அனுப்ப முடியும். அதுக்கு இந்த ராக்கெட் செம்ம பவர்ஃபுல்லானது. அதுக்கு ஒரு டெக்னிக்கல் டெமோவாக தான் இதை நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்லி எலான் மஸ்க் பேசியிருக்காரு. உண்மையிலே அந்த டெக்னிக்கல் டெமோ சக்ஸஸாக மாறினது எல்லாருக்குமே பெருமைக்குரிய விஷயம் தாங்க. ஒரு கார் நம்ம சூரிய குடும்பத்தை சுற்றி வலம் வருதுன்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போதே ஆச்சரியமாக தான் இருக்குது. அந்த ஸ்டார்மேன் ஓட்டிட்டு இருக்க அந்த காருக்கு பக்கத்தில் இருக்க அந்த சீட் எம்டியாக தானே இருக்குது. அந்த சீட்டில் உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் போவீங்களா? This is Unsigned signing off.